الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم فانتهوا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழிகாட்ட இறைவனால் அனுப்பப்பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அரஃபா நாளும் அரஃபா உரையும் என்ற தலைப்பில் மேலும் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய ஹிஜ்ரி மாத வருடத்தினுடைய பனிரெண்டாவது மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். கடந்த வாரம் ஹஜ்ஜு கடமையை நிறைவு செய்துவிட்டு ஹாஜிகள் மெல்ல தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த வாரம் அரஃபா நாளுடைய சிறப்பு, அந்த அரஃபா நாளில் அந்த அரஃபா பெருவழியில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய முக்கியமான உரையின் இரண்டு முக்கிய அம்சங்களை நாம் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவிலே ஆற்றிய உரையினுடைய மேலும் சில கருத்துக்களைத்தான் இன்றைக்கு நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம்.
இப்ப முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமையை குறித்து அதிலே மிக முக்கியமாக சொன்னார்கள். மனித உரிமையை மீறிவிடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுடைய மானமும் உடமையும் மிகவும் முக்கியமானவை, கண்ணியமானவை என்பதை நபி அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம கடந்த வாரம் பார்த்தோம். ரெண்டாவது முக்கியமான ஒரு செய்தி என்ன? மனிதர்கள் எல்லோரும் சமம். ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் நாம், நாம் எல்லோரும் சமம், எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது அப்படிங்கிற அந்த செய்தியும் நம்ம பார்த்தோம். மூன்றாவது நான்காவது தொடர்ந்து ஏறக்குறைய எட்டு முக்கியமான அம்சங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா உரையிலே குறிப்பிட்டார்கள். நாம் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது என்ன மிக முக்கியமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரையிலே குறிப்பிட்ட முக்கியமான அம்சம் என்ன? அல் வசியத்து பின் நிசா, பெண்களை குறிப்பாக மனைவிமார்களை கண்ணியமாக நடத்துவதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உரையிலே குறிப்பிட்டு காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா ஃபஇன்னக்கும் அகத்துமூஹுன்ன பி அமானில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட அந்த அரஃபா உரையிலே எல்லா ஹாஜிகளும் கூடியிருக்கக்கூடிய, எல்லா நபித்தோழர்களும் கூடியிருக்கக்கூடிய அந்த பெரு அவையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன? ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். பெண்களுடைய விஷயத்தில் இறைவனை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று நபிகளார் பெண்களுடைய விஷயங்களை சொல்லுகிற பொழுது தக்வாவை இங்கே இணைத்து சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்னக்கும் அகத்துமுஹுன பி அமானில்லா, அல்லாஹ்வுடைய அமானியமாக அவர்கள் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பெண்கள் பலவீனமானவர்கள், அவரிடத்தில் நாம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், பரிவோடு நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்துடைய முக்கியமான பிரச்சனைகளில ஒரு டாப் டென் நம்ம போட்டோம் அப்படின்னா அதுல வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். சமூகத்துல இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. பெண்களுக்கு யாரால் பிரச்சனை வரப்போகிறது? சமூகத்துல ரெண்டு சாரார் தான் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அது ஆண்கள் மூலமாகத்தான் வருகிறது என்று பொருள். ஆகவேதான் நபி அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா ஆண்களுக்குமாக சொல்கின்றார்கள், பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இங்கே விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகிற பொழுது இதை நாம் மனைவிமார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று நபி விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக மனைவிமார்களை இதை இதை குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவிமார்கள் யார்? நம்மிடத்திலே அமானியமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நபி அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். ஒரு நாலு செவரு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அவர்களுக்கு செல்வதற்கு ஒரு போக்கிடம் கிடையாது, வேற ஆப்ஷன் கிடையாது, அதனால் நம்மள்கிட்ட இருந்துதான் ஆகணும் என்று நாம் என்ன வேணாலும் செய்வேன் என்று ஒரு கணவன் நினைத்தால் நபி அவர்கள் இங்கே தடுத்து நிறுத்தி சொல்கிறார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்தில், இந்த மனைவி விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாம் என்ன செய்தாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற தைரியம் வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ் பார்க்கின்றான், அல்லாஹ் கேள்வி கேட்பான். நாம் அநீதி இழைத்தால், அது மனைவியாக இருந்தாலும் அநீதி இழைத்தால் அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் சாட்சியானாக இருக்கின்றான், அவனுடைய பிடி பயங்கரமானது என்ற புரிதலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். இன்றைக்கு குடும்பத்திலே பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய அநீதிகளை நாம் பார்க்கின்றோம். அவருடைய உழைப்பு சுரண்டப்படுகின்றது, அவருடைய திறமைகள் ஆற்றல்கள் சுரண்டப்படுகின்றன, அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்படுவதில்லை. ஒரு நல்ல ஆலோசனை வழங்குவதற்கு பெறுவதற்கு கூட நாம் இங்கே தயாராக இல்லை. பெண்கள் ஆலோசனை தருவதற்கு கூட இங்கே இடமில்லாத ஒரு நிலை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு வீட்டிலும் இது நடக்கின்றது என்பது அல்ல, ஆனால் சமூகத்திலே ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக பெண்கள் மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கான உரிமை மீறல்கள் நடைபெறுகின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தக்வாவை இணைத்து சொல்லுகின்றார்கள், இறையச்சத்தோடு இணைத்து இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இறைவன் பார்க்கின்றான், யாருமே பார்க்காவிட்டாலும் இறைவனுடைய கவனம் இங்கே இருக்கின்றது என்கின்ற தக்வாவை இங்கே நபி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதே போன்று அடுத்த ஒரு வார்த்தை நபிகளார் சொல்றாங்க, அமானில்லா என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹுடைய அமானிதம் என்று சொல்கின்றார்கள். மனைவியாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மிடத்திலே பணியாற்றக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமாக அவர்கள் எல்லாம் அமானுல்லா, அல்லாஹுடைய அமானிதம், அல்லாஹ் உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றான். அவர்கள் பலவீனமானவர்கள், இயலாதவர்கள், அவர்களை எப்படி நீங்கள் அவருடைய உரிமையை வழங்கி கவனித்துக் கொள்ள வேண்டுமோ அதை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இந்த அரஃபா பெருவரையில் ஆட்சியிலே உரையிலே குறிப்பிட்டு காட்டினார்கள். அடுத்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை சொல்றாங்க. அதில் அடுத்து நபிகளார் சொன்னார்கள், நபி அவர்கள் வட்டியை குறித்து சொல்லுகின்றார்கள். ரிபல் ஜாஹிலியா மௌலூன் வ அவ்வலு ரிபா அலாவு மின் ரிபானா ரிபா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ஃபஇன்னஹு மௌலூன் குல்லு. நபி அவர்கள் ஒரு பிரகடனத்தை செய்கிறாங்க. அங்கே இருந்த நபித்தோழர்களுக்கு மத்தியிலே நபி அவர்கள் சொன்னார்கள், இங்கே யாராவது வட்டி தொழில் செய்து கொண்டிருந்தால் அதை அப்படியே விட்டு விடுங்கள். உங்களுடைய நீங்கள் வழங்கியிருந்தால், கடனை வழங்கியிருந்தால் அதை நீங்கள் தள்ளுபடி செய்து விடுங்கள், அசலை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த வட்டி தொகை அனைத்தையுமே நீங்கள் தள்ளுபடி செய்து விடுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர் வட்டி வணிகம் செய்யக்கூடியவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் முதலாவதாக அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுடைய அந்த கடன் தொகையை தள்ளுபடி செய்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் முன்னிலே அவர்கள் ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக பிரகடனம் செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதை செய்து விட்டார்கள் என்றால் நபி தோழர்கள் நிச்சயமாக செய்து விடுவார்கள். அவர்களுக்கு வேறு வழி கிடையாது. நபியர்கள் ஒன்றை செய்தால் அது அப்படியே செய்வதுதான் நபித்தோருடைய வழக்கமாக இருந்தது. ஆகவே நபி அவர்கள் ஒரு பிரகடனமாகவே சொல்கின்றார்கள். வட்டி என்பது ஒரு மிகப்பெரிய பாவமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா வேரிகளை குறிப்பிட்டு காட்டினார்கள். நிறைய குற்றங்கள் இருக்குது, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள் என்றால் வட்டி என்பது சமூகத்தை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கக்கூடிய ஒன்று என்கிற அடிப்படையிலே நபி அவர்கள் ரிபா வட்டியை குறிப்பிட்டு காட்டினார்கள். இன்றைக்கு வட்டி என்பது எல்லா இடங்களிலுமே இருக்கின்றது. ஒரு தனிநபரை எப்படி பாதிக்கின்றதோ அதே மாதிரி ஒரு குடும்பத்தையும் பாதிக்கின்றது, அதே மாதிரி ஒரு தேசத்தையும் இந்த வட்டி என்பது பாதிக்கின்றது. இன்றைக்கு வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் வளர்ந்த நாடுகளாகவே இருக்கின்றன. வளரும் நாடுகள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. பல பத்தாண்டு திட்டங்கள்லாம் போடுறாங்க, ஆனா வளர்ந்த நாடுடைய பட்டியலில் இடம்பெற முடியல. நம்முடைய இந்திய திருநாடு ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளாக ஆறு பத்தாண்டு திட்டங்களை நம்ம போட்டுக்கிட்டே வர்றோம். ஆனால் வளர்ச்சி அடைந்த நாடுடைய பட்டியல் நம்மால் இடம்பெற முடியவில்லை. காரணம் என்ன? வட்டி. அந்த வட்டியினால் தான், அந்த வட்டியினுடைய கோரப்பிடிதான் ஒரு தேசத்தையே மிகப்பெரிய அளவிலே வஞ்சித்து கொண்டிருக்கின்றது. பல தேசங்களை சின்னாபின்னமாக்கி இருக்கின்றது, பல தேசங்களை திவாலடைய செய்திருக்கின்றது. வட்டியை கொடுப்பதற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் எப்படி வட்டி தொல்லை யூதர்கள் பிரதானமாக செய்து கொண்டிருந்தார்களோ, இன்றைக்கும் யூதர்கள் தான் மிகப்பெரிய அளவிலே வட்டி துறையிலே கொடிகட்டி பறக்கின்றார்கள். சிறிய அளவிலே சிறிய அளவிலே வட்டி தொழில் செய்யக்கூடிய நபர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் உலக அளவில் அதற்கென்று ஒரு பெரிய அமைப்புகளை ஏற்படுத்தி உலக வங்கியை வைத்துக்கொண்டு பல உலக நாடுகளுக்கு கடன் கொடுத்து மிகப்பெரிய அளவிலே அதை ஒரு வியாபாரமாக, வணிகம் வணிகமாக நாம் கற்பனைக்கு எட்டாத அளவிலே செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு தொழிலாக வட்டி என்பது இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக யூதர்களால் நடத்தப்படுகின்றது. ஒரு தேசத்திலே அவ உலக வங்கி செல்கிறது என்றால் அங்கே ஒரு குழுவை அனுப்புவார்கள். அந்த தேசத்திலே என்னென்ன திட்டங்கள் எல்லாம் போட வேண்டும் என்பதை அவர்களே கொடுப்பார்கள். என்னென்ன திட்டங்கள் போடணுங்கிறது அவங்களே கொடுப்பாங்க. அந்த திட்டத்திற்கான முதலீட்டை உலக வங்கி வழங்கும். அந்த உலக உலக வங்கி கடன் கொடுக்கின்ற பொழுது அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எந்த கம்பெனியில அந்த அந்த கான்ட்ராக்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்களே முடிவு செய்வாங்க. அதே போன்று காலம் முழுவதும் அவர்கள் அந்த தேசத்திலிருந்து வட்டியை பெற்று கொண்டிருப்பார்கள். பல வளங்களை அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடைபெறக்கூடிய ஒரு பிரதானமான காட்சியாக இருக்கின்றது.
பொருள் ஒரு பொருளாதார அடிமையின் வாக்குமூலம் என்கிற ஒரு பெரிய நூல், உலகத்துல பெரிய பெரிய அளவுல பரபரப்பாக விற்பனையான நூல். அந்த நூலில் இது போன்ற ஏராளமான செய்திகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். உலகம் முழுவதும் பல நாடுகளை உலக வங்கியும் யூதர்களும் வட்டியின் அடிப்படையில் அச்சுறுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய கடன் தொகை எவ்வளவு? நேற்றைய பத்திரிகை செய்தி நம்ம பார்த்திருக்கலாம். இருநூற்றி ஐந்து லட்சம் கோடி, இருநூற்றி ஐந்து லட்சம் கோடி கடன் மட்டும் இருக்கின்றது. நம்ம ஒரு பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா நூறு லட்சம் கோடி தான் பட்ஜெட் போடுறோம். அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக கடன் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு ஐந்து ஆண்டுகள் ஒரு ஐந்து ஆண்டுகள் எந்த நலத்திட்டமும் செய்யாம, ஊழியர்களுக்கு சம்பளம் தராம, எந்தவித பணிகளும் செய்யாமல் இருந்தால்தான் ஐந்து ஆண்டுகளில் இந்த கடன்களை அடைக்க முடியும் என்கின்ற அளவிற்கு வட்டியினுடைய கோரப்படியில் இந்தியா போன்ற வளர்ந்த வளரும் நாடுகள் சிக்கி இருக்கின்றன என்றால் பல நாடுகளுடைய நிலை இதுதான். ஆகவேதான் அந்த நாடுகளிலெல்லாம் வளர்ச்சி என்பது இல்லாமல் இருக்கிறது, வறுமை தாண்டவமாடுகின்றது, அங்கே கல்வி என்பது இல்லாமல் இருக்கின்றது, பல்வேறு நலப்பணிகள் அங்கே இல்லாமல் இருக்க இருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆக வட்டி என்பது உலகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வட்டியை குறித்து தன்னுடைய அரஃபா உரையிலே குறிப்பிட்டு காட்டினார்கள். அதே போன்று அடுத்து மிக முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அவர்கள் சொன்னார்கள், அலா இன்ன குல்ல ஷைஇம் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹத்த கதமைய மௌலூஉன். அறியாமை கால பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் என்னுடைய கால்களுக்கு கீழே நான் புதைத்து விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரகடனத்தை முன்வைக்கின்றார்கள். அறியாமை கால பழக்க வழக்கங்கள், அது பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கைக்கு எதிரான இறைவனுடைய தந்த இயல்புக்கு எதிரான குற்றங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் நான் என்னுடைய கால்களுக்கு கீழே போட்டு புதைத்து விட்டேன் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஜாஹிலியாவுடைய பழக்கம் இன்றைக்கு மெல்ல மெல்ல வருகிறது. ஜாஹிலியா சிந்தனை ரீதியான அறியாமை கால பழக்க வழக்கங்கள், அதே போன்று மனித குலத்திற்கு எதிரான சமூக தீமைகள், இப்படி பல விஷயங்கள் மறுபடி வந்துகிட்டே இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரகடனமாகவே இதை சொன்னார்கள். யார் ஜாஹிலியாவுடைய பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கின்றாரோ அவர் இஸ்லாமிய நல்ல விழுமியங்களை விழுங்கிக் கொள்கிறார் என்று பொருள். இஸ்லாத்தை அழிக்கணும் அப்படின்னா இஸ்லாத்தை அழிக்கணுங்கிறது முயற்சி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஜாஹிலியா வந்துட்டாலே அங்கே இஸ்லாம் அழிஞ்சு போயிடும். ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அரஃபா உரையில இதை பிரதானமாக குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களிடத்தில் நிறைய மூட நம்பிக்கையை நாம் பார்க்கின்றோம். மூட நம்பிக்கைகள் எந்த அளவிற்கு முஸ்லிம் சமூகத்தில் வருகிறது என்று சொன்னால், அதை சொன்னால் புரிந்து கொள்வதற்கு கூட முஸ்லிம் சமூகம் இன்றைக்கு தயாராக இல்லை. அதை இஸ்லாம் தடுக்கின்றது, இஸ்லாம் அதை எதிர்க்கிறது என்று புரிந்து கொள்வதற்கு கூட இன்றைக்கு தயாரில்லாத அளவிற்கு முஸ்லிம்களிடத்தில் நிறைய மூட பழக்க வழக்கங்கள் வந்துவிட்டதை நாம் பார்க்கின்றோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து மிக முக்கியமாக தன்னுடைய அரஃபா உரையிலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு ஒன்று ஒரு தீர்வாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அதுதான் கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி. தரக்து ஃபீக்கும் அம்ரைன் மா இன் இனிஅ்தஸம்தும் பிஹி ஃபலன் ததில்லு பிஹி. நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன், அதை நீங்கள் பற்றி பிடித்திருக்கின்ற காலமெல்லாம், அதை நீங்கள் கடைபிடிக்கின்ற காலமெல்லாம், அதோடு தொடர்பு கொண்டிருக்கிற காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த ரெண்டு என்ன நபி அவர்கள் சொன்னாங்க? கிதாபுல்லாஹி வ சுன்னத்து நபியா, அல்லாஹுடைய வேதமும் இறை தூதருடைய வழிமுறையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திருக்குரானும் ஹதீஸும் திருக்குரானும் ஹதீஸும் நம்முடைய தொடர்பில் எப்போதும் இருக்க வேண்டிய ஒன்று என்பதை நபி அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் திருமறை குரானோடும் ஹதீஸோடும் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய செய்தியை நபி அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் குரானிலிருந்தும் ஹதீஸிடமிருந்தும் விலகி கொண்டே செல்கிறது. குரான் நம்ம வாசிக்கிறது கிடையாது. குரானை வாசிக்கிறோம் என்கிற பேரில் வெறும் அரபியை மட்டும் வாசிக்கிட்டே இருக்கிறோம். குரான் டெய்லி ஒரு ஜூஸ் ஓதுறோம், ரெண்டு ஜூஸ் ஓதுறோம். நம்முடைய குழந்தைகள் கூட நம்முடைய மக்தப் மதரசா அவருக்கு அனுப்புகிற பொழுது சில குழந்தைகள் அனுப்புறது கிடையாது. கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்? என்னுடைய குழந்தை குரான் முடிச்சிட்டான், அஞ்சாவது தான் படிப்பான், ஆறாவது தான் படிப்பான், இன்னமும் அவனுக்கு மார்க்கத்தில் விஷயங்கள் நிறைய தேவைப்படுது. ஆனாலும் நம்ம என்ன சொல்றோம்? குரான் அவன் முடித்து விட்டான். குரானை பார்த்து ஓத தெரிந்து விட்டாலே நமக்கு மார்க்கம் தெரிந்து விட்டது என்கின்ற ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. மார்க்கத்தை புரிந்து கொள்வது என்பது வேறு, குர்ஆனை அரபியில் பார்த்து படிக்க தெரிந்து கொள்வது என்பது வேறு. குர்ஆனை பார்த்து படிக்கிறது படிக்க தெரிவது என்பது ஒரு லாங்குவேஜ் சம்பந்தப்பட்டது, அது ஒரு மொழி சார்ந்த விஷயம். யார் வேண்டுமானாலும் அந்த அரபியை கற்றுக்கொண்டால் வாசிக்கலாம். ஆனால் இஸ்லாம் தெரிந்து கொள்வது என்பது அதை படிப்படியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு குறிப்பிட்ட நாட்கள் தேவை, குறிப்பிட்ட நேரம் தேவை, அதற்கென்று சில ஹோம் ஒர்க்லாம் பண்ணணும். அப்போதான் மனசுல அது பதியும். இஸ்லாத்தின் அடிப்படை விஷயங்கள் இருக்கிறது, கொள்கை சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றன, பெரும்பாவங்கள் இருக்கின்றன, இவற்றையெல்லாம் கற்றுத்தரப்பட வேண்டும். ஆனால் குர்ஆனை பார்த்து ஓதுகின்ற அளவிற்கு நாம் அதனுடைய தமிழாக்கத்தை படிப்பதற்கோ அதனுடைய கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கோ நாம் முயற்சி செய்வது கிடையாது. ஒவ்வொரு வீட்லையும் குர்ஆன் தர்ஜுமா இருக்கா அப்படின்னா இல்லை. திருக்குர்ஆன் வாரம் அப்படின்னு சொல்லி நம்ம மஹல்லாவில் எல்லோரிடத்திலும் குர்ஆன் சென்று சேர வேண்டும் ஒரு முடிவெடுத்து செய்கிறப்போ பல வீடுகளில் குர்ஆன் தமிழாக்கமே இல்லை. குர்ஆன் அரபி இருக்கின்றது, ஆனால் குர்ஆன் தமிழாக்கம் இல்லை. குர்ஆன் தமிழாக்கம் இல்லை அப்படின்னா எப்படி நம்ம படிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் நம்முடைய நாளின் தொடக்கம் திருக்குர்ஆனுடைய தமிழாக்கத்தை வாசிப்பதன் மூலமாக தொடங்குகிற பொழுதுதான் அன்றைய நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இறை தொடர்போடு கழியக்கூடிய நாளாக அமையும். குர்ஆன் நமக்கு ஒளி வழிகாட்டும், அதனுடைய ஒளி நமக்கு மிகப்பெரிய வெளிச்சம் தரக்கூடியதாக அமையும்.
குர்ஆனுடைய தமிழாக்கம் மட்டுமல்ல, நபிகளாருடைய பொன்மொழிகள் நிறைய தமிழ்ல சின்ன சின்ன புத்தகங்களாக வந்துருச்சு. நபிகளார் வாழ்வினிலே மாநபிகள் நபிகளாருடைய வாழ்வினிலே மாநபி மணிமொழிகள், இப்படி பல தலைப்புகள்ல சின்ன சின்ன புத்தகங்கள் வந்திருக்கிறது. சின்ன சின்ன தலைப்புகள்ல ஹதீஸ்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஹதீஸ்களை நாம் அன்றாடம் வாசிக்க வேண்டும். திருக்குரானும் ஹதீஸும் தான் நாம் வழிகடாமல் இருப்பதற்கு, பாதை மாறாமல் இருக்க இருப்பதற்கு, பல்வேறு அறியாமை கால விஷயங்கள் நம்மிடத்திலே வந்து விடாமல் இருப்பதற்கு ஒரு அரணாக இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அரஃபா உரையிலே குறிப்பிட்டு காட்டினார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து மிக முக்கியமான ஒன்றை சொன்னார்கள். நம்முடைய முஸ்லிம் சமூகத்துடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய ஒன்றை நபி அவர்கள் நினைவூட்டினார்கள். அதுதான் மறுமை சிந்தனை. இறைவனுடைய அச்சம், இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான், நாம் இறைவன் முன்னால் நிறுத்தப்பட போகின்றோம், இறைவன் விசாரிப்பான் என்கின்ற அந்த மறுமை நாளை குறித்த ஒரு பெரிய நினைவூட்டலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். பொதுவாக நபிகளாருடைய எல்லா உரையிலுமே இந்த மறுமை சிந்தனை என்பது இருக்கும். இந்த அரஃபா உரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை குறித்து மிக பிரதானமாக குறிப்பிட்டு காட்டினார்கள். மறுமை சிந்தனை தான் நமக்கு அடித்தளமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் மறக்கின்ற விஷயமாக மறுமை சிந்தனை என்பது இருக்கின்றது. மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை வருது அப்படிங்கிற மறந்துடுறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம மறந்துடுறோம். நாம் காலம் காலமாக இந்த உலகத்தில் வாழ்வது போல, அல்லது நாம் மீண்டும் எழுப்பப்படாமல் இருப்பது போல, அல்லது அப்படியே எழுப்பப்பட்டாலும் நாம் நேரடியாக நேராக சொர்க்கம் சென்று விடுவது போல நம்முடைய வாழ்க்கை முறை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நபி அவர்கள் தடுத்து நிறுத்தி மறுமை சிந்தனையை அரஃபா உரையிலே நினைவூட்டினார்கள். அதே போல நபிகளார் மிக முக்கியமாக அடுத்த செய்தியாக, இறுதி செய்தியாக நபிகளார் சொன்னார்கள், ல ல யப்ல அஷாஹிது அல் காயிப். இந்த செய்திகளை எல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்களுக்கு எடுத்து சொல்லட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொறுப்பை அரஃபா உரையிலே நபித்தோழர்களுக்கு வழங்குகிறார்கள். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபித்தோழர் ஒன்று கூடி இருக்கின்றார்கள். இப்ப நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, ஆகவே இந்த செய்திகளை வராதவர்களுக்கு எடுத்து சொல்வது உங்களுடைய பொறுப்பு என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் செல்கின்ற பொழுது தன்னுடைய பொறுப்பை நபித்தோழர்களுக்கு வழங்கிவிட்டு சென்றார்கள். இப்படி தலைமுறை தலைமுறையாகத்தான் இஸ்லாம் நம்மை வந்து அடைந்திருக்கின்றது. நபித்தோழர்கள் அந்த பொறுப்பை சரியா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அவர்கள் உலகம் முழுவதும் பயணம் செய்தார்கள். உலகம் முழுவதும் பயணம் செய்து இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள், இறை தூதரை அறிமுகப்படுத்தினார்கள், மறுமை செய்தியை எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு நாம் நம்மோடு வாழ்கின்ற பல கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாம் தெரியாத மக்கள் இருக்கின்றார்கள், மறுமை சிந்தனை தெரியாத மக்கள் இருக்கிறார்கள், மரணத்திற்கு பிறகு மறுபடியும் எழுப்பப்படுவோங்கிற அந்த வாழ்க்கை குறித்து தெரியாத மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்வது யார்? இறை தூதரை அறிமுகப்படுத்துவது யார்? நாம் தான் எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் நம்முடைய நாட்களை நாம் கடத்தி கொண்டே இருக்கின்றோம். அந்த பொறுப்பை உணராத காரணத்தால், அதற்கு செயலாற்ற காரண செயலாற்றாத காரணத்தால் இன்றைக்கு அறியாமை கால கொள்கைகள் மிக முழு வீச்சாக பரவி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்ம சத்தியத்தை சொல்லாதனால அசத்தியம் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. ஆக அரஃபா உரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அந்த செய்திகளில் இருக்கக்கூடிய அடிப்படை ஒற்றுமை இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒரு அந்த செய்திகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மிக ஒன்று என்ன? இஸ்லாத்துடைய அடிப்படை விஷயங்கள். நபி அவர்கள் சொல்லி காட்டிய அனைத்துமே அடிப்படை விஷயங்கள். நபி அவர்கள் மறுமை சிந்தனையை குறிப்பிட்டு காட்டினார்கள், மனித உரிமைகளை குறித்து சொல்லி இருக்கின்றார்கள், பெண்களை மிகச் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதை குறித்து நபிகளார் சொல்லியிருக்கின்றார்கள், வட்டியை குறித்து, ஜாஹிலியா பழக்க வழக்கங்கள், இது பூராமே இஸ்லாத்துடைய அடிப்படை அம்சங்கள். இரண்டாவதாக இந்த செய்திகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தகைய செய்திகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்றால், நாம் ஹைர உம்மத், நாம் சிறந்த சமூகம். திருக்குர்ஆன் நமக்கு ஒரு பெயரை சொல்லுது, குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் சிறந்த சமூகம். உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களிலிருந்து நிறைய சமூகம் வந்திருக்கின்றார்கள், அவர்களே சிறந்த சமூகமாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு ஹைர உம்மத் என்கின்ற ஒரு பெயரை வழங்குகிறது. அந்த ஹைர உம்மத், நாம் சிறந்த சமூகமாக, கண்ணியத்திற்குரிய சமூகமாக, கண்ணியமாக நாகரிகமிக்க சமூக சமூகமாக நாம் மிளிர வேண்டுமென்றால் அதற்கு என்னென்ன தன்மைகள் வேண்டுமோ அவற்றையெல்லாம் நபிகளார் தொடு தொகுத்து வழங்கியிருக்கின்றார்கள். எந்த சமூகம் நாகரிகமிக்க சமுதாயமாக விளங்கும் என்றால், எது கண்ணியமிக்க சமுதாயமாக விளங்கும் என்றால், இந்த தன்மைகள் இருக்கின்ற பொழுதுதான். எந்த சமூகத்தில் பெண்கள் சிறப்பாக நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் கண்ணியமிக்க சமுதாயம். எந்த சமூகத்தில் மனித உரிமைகள் மிகச் சிறப்பாக பேணப்படுகின்றதோ அவர்கள் சிறந்த சமூகம். எந்த சமூகத்தில் வட்டி இல்லையோ அந்த சமூகம் சிறந்த சமூகம். எந்த சமூகம் திருக்குரானையும் ஹதீஸையும் படிக்கின்றதோ வாசிக்கின்றதோ அது சிறந்த சமூகம். ஆகவே நபி அவர்கள் சொன்ன செய்தியில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒற்றுமை இரண்டாவது இதுதான். நாம் கண்ணியமானவர்களாக இருப்பதற்கு உரிய செய்திகளை நபி அவர்கள் அரஃபா உரையிலே வழங்கி இருக்கின்றார்கள். இந்த அடிப்படை செய்திகளை நமக்கு கண்ணியம் வழங்கக்கூடிய இந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் நம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு நற்பேற்றினை நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்துள்ளேன்.